தாம்பரம் அருகே தனி நபர்களுக்கு சொந்தமான இடத்தில் பொது பணித்துறையினர் வாகனம் நிறுத்தம் அமைக்கப் போவதை அறிந்து வந்த உரிமையாளர்கள் அதிகாரிகளை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை தாம்பரம் அடுத்து சிட்லப்பாக்கம் ஏரி அருகே சர்வே எண் 182/2 சுமார் கோடிக்கணக்கான மதிப்புள்ள 1 ஏக்கர் 28 சென்ட் நிலத்தில் 7 குடும்பங்கள் கடந்த 50 வருடமாக வசித்து வந்தனர். இந்நிலையில் கடந்த 2022 ஆண்டு ஏரி புறம்போக்கு என்று வகைப்படுத்தப்பட்டதால் ஏரி ஆக்கிரமிப்பு என்று கூறி அதிகாரிகள் வீடுகளை இடித்து அகற்றினர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு இப்புலத்தில் மனுதாரர் லோகநாதன் மற்றும் 5 நபர்கள் வீடுகள் கட்டி தங்கள் அனுபவத்தில் வாழ்ந்து வந்துள்ளார்கள் என்பது தெரிய வருகிறது. இப்போதுள்ள கிராம கணக்கில் வரி என உள்ளதால் முறையாக அனைவருக்கும் அறிவிப்பு கொடுத்து ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டதாக தெரிகிறது. இந்நிலையில் மனுதாரர்கள் குடியிருந்த பகுதி 1911 ஆண்டு பதிவேட்டில் அரசு புஞ்சை என்ற வகைப்பாட்டுடன் ஏக்கர் 128 சென்ட் என தாக்கல் உள்ளது. மனுதாரரின் ஆவண எண் 1725 1988 ஏக்கர் 0.3 சென்ட் இப்புலம் எப்படி சர்க்கார் புறம்போக்கு என மாறியது என்பது தெரியவில்லை என வருவாய் கோட்டாட்சியர் தரப்பில் பதில் அளிக்கப்பட்டு சட்ட ரீதியாக பார்த்துக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்ட இடைக்கால நேரத்தில் இன்று காலை வந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் திடீரென அருகில் ஏரிக்கு நடைபயணம் வருபவர்களின் வாகனத்தை நிறுத்தி வைப்பதற்கு தனி நபர்களின் இடத்திற்கு சுற்றுச்சுவர் கட்டப்பட உள்ளதை அறிந்து வந்த நிலத்தின் உரிமையாளர்கள் அதிகாரிகளை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தங்களின் வீடுகளை இழந்து முழுமையாக வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு இருப்பதாகவும் முதலமைச்சர் இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஏரி கிடையாது. அதுக்கான இது வந்து எங்களாண்ட ரெக்கார்டெல்லாம் இருக்குது. RSR, OSR, கிராம வரைபடம் மற்ற எல்லாமே வந்து அரசு புறம்போக்கு கிடையாது, இது ஏரி கிடையாது, புஞ்சை நிலம்னு சொல்லி எங்களாண்ட எல்லா ரெக்கார்டும் இருக்குது. அதுக்கு தகுந்த ஆவணத்தை வந்து நாங்கள் எல்லா இடத்துலையும் இது கொடுத்தோம். வட்டார அளவுலேயும் கோட்டாட்சியர்கிட்டையும் மாவட்ட வருவாய் அலுவலர்கிட்டையும் கலெக்டர்கிட்டையும் மனு கொடுத்தோம். இறுதியாக வந்து மாவட்ட வருவாய் அலுவலர் வந்து எங்களை விசாரணைன்ற பேரில் எங்களை கூப்பிட்டு விசாரித்து அவங்க தாலுக்கா அளவில் உள்ள ரெக்கார்டில், அதாவது வந்து அரசு ஏரி புறம்போக்குன்ற ரெக்கார்டை வச்சு அவங்க ஃபைனல் பண்ணிவிட்டு எங்களுக்கு எந்த ஒரு ஆவணமும் எங்களாண்ட இருந்து வாங்காமல் ஏரி புறம்போக்கு உங்களுக்கு பட்டா கொடுக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டு எங்கள் மனு வந்து நிராகரிச்சிட்டாங்க. அதை அடிப்படையில் நாங்கள் வந்து ஆணையர், நில நிர்வாக ஆணையர்கிட்ட அப்போ இதுக்கு வந்து மேல்முறையீடு போனோம். மேல்முறையீடு போன நேரத்தில் எனக்கு வந்து இது யூடிஆர் திருத்தத்தை வந்து எனக்கு திருத்த அதிகாரம் கிடையாது, இந்த அது ஏதோ ஒரு அரசாணையை சொல்லி அந்த அரசாணை பிரகாரம் வந்து டிஆர்ஓக்கு தான் அந்த பவர் இருக்குது. அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணியிருந்தால் நீங்கள் கோர்ட்டு மூலமாக கோர்ட்டை நாடி நீங்கள் இதை வாங்கிக்கலாம், அவங்க பட்டா வாங்கிக்கலான்ற மாதிரி எங்களுக்கு டைரக்ஷன் பண்ணிட்டாங்க. நேற்று ஒரு RTIயில் எங்களுக்கு வருது, எங்களுக்கு அந்த 182/2 புஞ்சை நிலத்தை யூடிஆர் திருத்தத்தப்போ புஞ்சை நிலத்தை யூடிஆர் அப்போ எப்படி ஏரி புறம்போக்கு மாறுச்சுன்ற எந்த ஒரு கவர்மெண்ட் ஆர்டரோ எந்த ரெக்கார்டோ கிடையாதுன்னு சொல்லிட்டு நேற்று எங்களுக்கு இதில் இருந்து ஆர்டிஐலேருந்து எனக்கு நேற்று சமீபமாக நேற்று ஒரு இது தகவல் கொடுத்துருக்காங்க.
ஏரி நிலத்து
அதன் அடிப்படையில் நாங்கள் இன்றைக்கி வந்து எங்கள் இடத்துல WRDயும் PWDயும் இடத்த சமன் பண்ணி வேலி அமைக்க போகிறதா வந்து அவங்க வந்திருந்தாங்க. அவங்களாண்டு எங்கள் விவரத்தை சொன்னால் அவங்க வந்து இது லிட்டிக்கல் உள்ள இடம் நாங்கள் பண்ணலைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நாங்கள் கேட்குறது என்னென்னா, நாங்கள் 50-60 வருஷமாக குடியிருந்தோம். 50-60 வருஷமாக குடியிருந்த இடத்த இப்போ 6 மாதத்துக்கு முன்னாடி முன்தேதியிட்டு எங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து, அதுவும் வந்து கரண்ட் டேட்டில் இல்லை, முன் டேட்டுக்கு கொடுத்து நோட்டீஸ் கொடுத்து 31/1/22 ஒரு மணி நேரம் டைம் கொடுக்காம எல்லாத்தையும் வந்து வீட்டு சாமான்கள்லேருந்து எல்லாத்தையும் நாங்கள் வந்து நடுத்தரில் வச்சு, குழந்தை குட்டியோட நடுத்தரில் வச்சு நாங்கள் நடுத்தரில் வச்சுருக்க நேரத்தில் வீட்டுங்களை இடிச்சிட்டாங்க. எல்லாம் நடுவீதிக்கு வந்துட்டோம். இப்போதையும் அவங்கவுங்களுக்கு முடிஞ்ச அளவில் வாடகையில் தான் இருக்கிற மொழியை எங்கள் இடத்த எங்களுக்கு மீட்டு கொடுக்கறதுக்காக நாங்கள் கோர்ட்டுக்கு போயிருக்கோம். அந்த கோர்ட்டு ஆணை வர்றவரிலும், அதாவது வந்து எங்களுக்கு பாதகமாக சாதகமாக வந்தாலும் சரி, அரசாங்கத்துக்கு சாதகமாக வந்தாலும் சரி, அந்த ஆணை வர வரலும் நீங்கள் இந்த வேலி அமைக்கிறது சமப்படுத்துறதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி கேட்குற நேரத்தில் அவங்க வந்து வேலி அமைக்கணுன்ற மாதிரி வந்திருக்காங்க. நாங்கள் கேட்டுக்கிறது அரசாணை வர வரலும் இதில் எந்த ஒரு சீரமைப்பு பணியும் செய்ய வேண்டாம். அரசு நீதிமன்ற ஆணை வந்த பிறகு அது நீங்கள் எப்படியும் பண்ணிக்கலான்ற மாதிரி நாங்கள் சொல்லியிருக்கோம். அப்போ அதுக்கு தான் எங்கள் நாங்கள் தாழ்மையான வேண்டுகோளாகவும் வச்சுருக்கோம்.
இதில் எவ்வளோ குடும்பங்கள் பாதிக்கப்படுறீங்க?
இதில் மொத்தம் ஒரு 7 குடும்பம்மா.
அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? இது மூலியமா?
அரசுக்கு வந்து எங்களுக்கு வந்து யூடிஆர் திருத்தறதுக்கு முன்னாடி என்ன இப்போ கிளாசிஃபிகேஷன் நில வகைப்பாடு என்ன இருந்ததோ, அதாவது புஞ்சைன்னு இருந்தது, அதை மாற்றி அவங்கவுங்க குடியிருந்த இடத்த அவங்கவுங்களுக்கு பட்டா போட்டு கொடுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். மற்ற வகையில் நாங்கள் வேறு வகையில் நாங்கள் இருந்த இடம் 5 சென்ட்டு 10 சென்ட்டுன்ற மாதிரி கேட்கல. நாங்கள் இருந்தது என்ன அளவோ அதை வந்து எங்களுக்கு பட்டா போட்டு கொடுங்க, எங்கள் இடத்த எங்களுக்கு திருப்பி கொடுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் 50 வருஷம் 60 வருஷன்ற ஒவ்வொருத்தரும் இருந்துகிட்டு இருக்கோம். அதை நீங்கள் புறம்போக்குன்னு சொல்லி இடிச்சிட்டது தவறுன்னு சொல்லி, ஏரி நீர்பிடிப்பு பகுதியும் தவறுன்னு சொல்லி நீங்கள் இடிச்சிட்டாங்க.
ஏரின்னு சொல்லி தான் இடிச்சது. இது
ஆனால் இன்றைக்கி வரைக்கும் இன்றைய அளவில் RSR, OSR, கிராம வரைபடம், CMDA master plan எவ்வளோத்தையும் வச்சு நாங்கள் பார்க்குற நேரத்தில் எதுலேயுமே வந்து நீர்பிடிப்பு ஏரி பிடிப்புன்ற மாதிரி எந்த ரெக்கார்டும் இல்லை. அதை வச்சு நான் உங்களுக்கு என்ன தாழ்மையாக வேண்டுகோள்னா, எங்கள் இடத்த நீங்கள் எங்களுக்கு திருப்பி கொடுத்து எங்கள் வாழ்வாதாரத்தை மீட்டு கொடுக்க மாதிரி கேட்டுக்கிறோம்.
உங்கள் பேர் sir?
Ramachandran sir, one of the ஆக்குபயர்னு சொன்னாங்கல்ல, இவரோட மாமனார். நானும் இந்த வீட்டில் இருந்தேன். என்னையும் அந்த நேரத்தில் அப்புறப்படுத்தி தான் அவங்க வந்து இது எல்லாருமே இது பண்ணிட்டாங்க. இந்த மீன் டைம் வந்து எங்கள் அக்கா, என்னோடய சொந்த அக்கா, இவரோட அம்மா இறந்துட்டாங்க. அவங்களோட ஈம சடங்கு பண்ணுறதுக்கு கூட நோட்டீஸ் கொடுத்த இதுலேயே வந்து அவங்க இறந்துட்டாங்க.
அதே தான் ஹார்ட் அட்டாக்லேயே இறந்துட்டாங்க.
அந்த ஈமச்சடங்கு கொடுக்கறதுக்கு கூட நம்ம டைம் கேட்டோம். ஒரு வாரம் டைம் கொடுங்க, இல்லை ஒரு இந்த 8ஆம் நாள் 2 நாள் வருது அது கொடுங்கன்னா கூட அதெல்லாம் கொடுக்க முடியாது, 1 மணி நேரம் டைம் தரோம், நீங்கள் காலி பண்ணுங்கன்னாங்க. வீட்டு பாத்திரத்தையும் குழந்தை குட்டிங்களையும் தான் எடுத்துகிட்டு வெளியே கையோடு வெளியே போனோம். மற்ற எல்லா அது அதோடு நாங்கள் எந்த ஒரு இதையும் இல்லாமல் எல்லா பொருளையும் வந்து வீட்டோடு வச்சு நாங்கள் வெளியே போயிட்டோம்.
வீட்டு பாத்திரம் கூட எடுக்கல.
நடுத்தெருவில் வந்து நின்னுட்டோம் சார்.
ஆனால் எங்களை வந்து இவங்க சொன்னது ஏரி சொல்லி தான் எங்களை.